ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் தமிழோட அப்பா அம்மா தான் அவங்க அக்காவை காப்பாற்றிருக்காங்கன்னு ஆறுமுகத்துக்கு தெரிஞ்சதும் ரொம்ப குற்ற உணர்ச்சியில் ஃபீல் பண்ணுறாரு. அந்த வீட்டில் கல்யாணம் நடக்க போகுது, அதுவும் அந்த பொண்ணுக்கு எதிராக. இந்த விஷயத்துக்கு நான் வேற பணம் வாங்கிட்டு உதவி பண்ணிகிட்ருக்கேன், எவ்வளோ பெரிய தப்புக்கா, உன்னை காப்பாற்றினவங்களோட பொண்ணு நல்லா இருக்கணும்ல, நான் கண்டிப்பாக இதை நடக்க விட மாட்டேன், நான் இப்போவே போய் சேது அண்ணங்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் நம்ம சேதுவும் கருப்புவும் பார்த்தீங்கன்னா அந்த லேபில் திரும்பவும் போய் நீங்கள் கொடுத்து அனுப்பின அந்த ரிப்போர்ட் வந்து மிஸ் பண்ணிட்டோம், இன்னொரு வாட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களும் பிரிண்ட் பண்ணி கொடுத்து கொடுக்கும்போது அந்த கேக்கில் மயக்க மருந்து கலந்துருந்தது உண்மைதான், யாருக்காவது ஏதாவது பிரச்சனை ஆயிருச்சா, ஏதாவது எவிடோஸ் ஆயிருச்சா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்று தான், சும்மா ஒரு தேவைப்படுது அதுக்காக தான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்போது இந்த கல்யாணம் நடந்ததுன்னா அவ்வளோதான், டோட்டலாகவே எல்லாமே அவங்க ஜெயிச்ச மாதிரி ஆயிரும்ப்பா, ஆனால் எந்த தப்பும் பண்ணாத நீ எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும், தமிழ் என்ன தப்பு பண்ணுச்சு அப்படின்னு கருப்பு கேட்குறாரு. இல்லைண்ணே இல்லை மாமா, இந்த கல்யாணம் நடக்கணும், தாமரை என் வழிக்கு இனிமேல் வரக்கூடாதுன்னா அவளுக்கு இந்த கல்யாணம் யார் கூடவாவது நடக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ஆறுமுகம் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. என்னை மன்னிச்சிடுங்கண்ணே அப்படின்னும் நடந்த எல்லா உண்மைகளையும் சொல்லிடுறாங்க. அதுக்காக அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து என் வாயை அடைச்சிட்டாங்க, அவங்களுக்கு இதுக்கு மேலே நான் துணை போனேன்னா அந்த கடவுளே என்னை மன்னிக்க மாட்டார் அப்படின்லாம் சொல்லிட்டு தாமரை கழுத்தில் நீ தாலி கட்டி இதுக்கு பிராய்ச்சித்தம் தேடிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஆனால் இந்த கல்யாணத்துக்கு அந்த பிள்ளை ஒத்துக்குமா அப்படின்னு ஆறுமுகம் கேட்குறாங்க. நான் அவளை சம்மதிக்க வைக்கிறேன்னு சேது சொல்கிறாரு. என்ன பண்ணி சம்மதிக்க வைக்க போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.